படம் வந்து ஒரு மாரி செல்வராஜுக்கான படம், ஒரு உதயநிதிக்கான இவ்வளோ காலம் நடித்த படங்களில் இது ஒரு முத்திரையான படம் உதயநிதிக்கு. முதல் ஹாஃப் முழுக்க வந்து மாரி செல்வராஜனுக்கான படம், ரெண்டாவது ஹாஃப் வந்து உதயநிதிக்கான படம். இது வடிவேல் வந்து சிறப்பாக நடிச்சிருக்கிறார். ஆனால் வந்து என்னென்னா ஒரு இன்செக்யூர்டு குணத்தோடையே வந்து அவர் படம் பண்ணியிருக்கார். வந்து உண்மையாக இந்த படத்துடைய சென்டர் தூணை பில்லரே அவர் தான். ஆனால் மனுஷன் வந்து கண்ணிலேயே வந்து நடித்து கலக்கி எடுத்துட்டாப்புல. அதுக்கு வந்து நமக்கு வந்து விக்ரம் படமே ஒரு சாட்சி. இசைக்கு வந்து அவருடைய தேர்வு வந்து ரகுமான் மிக சரியாக இருக்குது. படத்தோட ரெண்டாவது நாயகன் ரகுமானை சொல்லலாம். எந்த இடத்துல மியூசிக் வரணும், எந்த இடத்துல மியூட் வரணும், எந்த இடத்துல பிஜிஎம் வரணும்னு மிக அருமையாக வந்து இசையமைச்சிருக்காரு. ஒரு பத்து பதினஞ்சு பன்னிங்க இருக்குது அப்படின்னாப்புல உண்மையிலே பார்த்தா அவ்வளோ பெரிய பன்னி கூட்டம் இருக்குது. உதயநிதிக்கும் பன்றிக்குமான ஒரு என்ன ஒரு கனெக்டிவிட்டி. அவருடைய கையிலேயே வந்து ஒரு பன்னியை வந்து பச்சை குத்திருப்பார். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி சிலையை வச்சிருப்பார். இவரே வந்து ஓவியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிக்கு வந்து ரெக்க முளைக்கிற மாதிரி ஒரு டிராயிங் பண்ணுவார். அதுக்கு ஒரு சம்பவத்தையும் ஒரு காரணத்தையும் சொல்கிறாங்க.
இவர் இந்த படத்தில் எந்த மாதிரியான அரசியலை பேசியிருக்கார் மாரி செல்வராஜ்?
ஒடுக்கப்பட்ட ஒரு மக்களுடைய அரசியல் இருந்தால் அதில் வந்து அரசியலை கலந்து பேசியிருக்கார். வந்து நாங்கள் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்கணுமா, நாங்கள் வந்து சபையில் ஏறி உட்காரக்கூடாதா?
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
எனக்கு
இன்று maamannan திரைப்படம் வெளியாகி இருக்கு. ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் நிறைய சர்ச்சைகள், படம் வெளியிடக்கூடாது அப்படிலாம் கேஸ்லாம் போட்டாங்க. அதை தாண்டி படம் வெளியாயிருச்சு. உதயநிதி அவர்களுடைய கடைசி படம் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. படம் பெரிய ஹைப் இருந்தது சார். படம் பார்த்துட்டிங்களா? படம் எப்படி சார் இருக்குது?
படம் வந்து ஒரு மாரி செல்வராஜுக்கான படம், ஒரு உதயநிதிக்கான ஒரு இவ்வளோ காலம் நடித்த படங்களில் இது ஒரு முத்திரையான படம் உதயநிதிக்கு. குறிப்பாக இந்த படம் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரிசர்வ் தொகுதி, அதாவது தனித்தொகுதின்றாங்க இல்லைங்களா, அங்கு நிறுத்தப்படுபவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு தலைவராகவோ எம்எல்ஏவாகவோ எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கூடியவர்கள் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பட்டியலின சமூகக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு ஆதிக்க சமூகத்தை சார்ந்து தான் இருக்கணும். அவங்க தான் வந்து ஆளுமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை உடச்சி ஒருத்தரை மாமன்னனாக உட்கார வைக்கிறது தான் இந்த கதை. அதற்குள்ளே இருக்கிற அரசியல், அதற்குள்ளே இருக்கிற விஷயங்கள், இது எல்லாம் வந்து மாரி செல்வராஜ் தனக்கே ஒரு பாணியில் வந்து இந்த படத்தில் பேசியிருக்காரு. முதல் ஹாஃப் முழுக்க வந்து மாரி செல்வராஜனுக்கான படம், ரெண்டாவது ஹாஃப் வந்து உதயநிதிக்கான படம். இது
உதயநிதிக்கான படம், மாரி செல்வராஜுக்கான படம்னு சொன்னீங்க. வடிவேலுக்கான படம்னு இங்கே எங்கேயுமே சொல்லி சார். ஏன்னா ஒரு பெரிய ஹைப் இருந்ததே. வடிவேலு சார் வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்படிலாம் நிறைய சொன்னாங்க. வடிவேலுடைய இந்த கதாபாத்திரம் அவருக்கு பொருத்தமாக இருக்குது. அது இல்லாமல் தேவர் மகன் திரைப்படத்தோட இந்த இசக்கி கதாபாத்திரம் தான் அவரோடது அப்படிலாம் நிறைய சொன்னாங்க. இது யாருடைய கதாபாத்திரத்தில் தான் வடிவேலு சார் நடிச்சிருக்காரு?
முதல் விஷயம் சார், இந்த தேவர் மகன் பிரச்சனையை முதல்ல ஆரம்பித்தாங்க. நான் கூட அந்த இதில் தான் பண்ணேன். தேவர் மகனுடைய தொடர்ச்சி அப்படின்னாங்க. அப்புறம் தேவர் மகன் எசக்கியோடைய தொடர்ச்சி இது அப்படின்னாங்க.
அது எந்த விதத்துலேயும் வந்து டீகோட்டும் ஆகலை, அதனோட தொடர்ச்சி எதுவுமே கிடையவே கிடையாது. வந்து maamannan வேறொரு கதையை பேசக்கூடியது. அது என்னன்னா, நீங்கள் தெளிவாக சொல்லணும்னா, தேவர் மகன் வந்து ஒரு சமூகம் சார்ந்த அதற்குள்ளே இருக்கிற ஏற்றத்தாழ்வு, அதற்குள்ளே இருக்கிற பங்காளி சண்டை, அதற்குள்ளே படித்தவன் படிக்காதவன், அதுக்குள்ளே இருக்கிற ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு இதுவு, அதுக்குள்ளே இருக்கிற வெட்டருவா வேல்கம்பு, இதையெல்லாம் பேசுனதை ஒருத்தன் வந்து திருத்துறான் ஒரு சமூகத்திற்குள்ளே. maamannan பேசுகிற விஷயம் என்னன்னா, எல்லா சமூகமும் ஒன்று தான், எல்லாத்தையும் ஒன்றா பாருங்கள், எல்லாமே சமத்துவமான ஒரு விஷயம்தான். அதனால் அதுக்கும் இதுக்கும் வந்து இதுவாக அதில் இசக்கி இதில் maamannan. அது கூட வடிவேலு கூட சொல்லியிருப்பார் வந்து, என்ன வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு maamannan பேர் வச்சார், ஆனால் வந்து என்னை கூப்பிட்ட பசங்க ஆளுங்கள்லாம் வந்து மண்ணு மண்ணு மண்ணுன்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. சரி, maamannan தான் மண்ணு மண்ணுன்னு க கூப்பிட ஆரம்பித்தாங்க அப்படின்னா, என் பையன் வந்து வளர்ந்தப்போ ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது அப்பா பேர் என்னடான்னு கேட்டேன் நான், maamannan அப்படின்னா அப்போ தான் எனக்கு வந்து ஒரு இதுவே ஆச்சு அப்படின்ட்டு சொல்கிற அந்த வசனங்கள், அந்த பேருக்கான காரணம். உண்மையிலே வந்து வடிவேலுடைய ஆக்டிங் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டது வந்து, வடிவேலு வந்து சொன்ன சிறப்பாக நடிச்சிருக்கிறார். ஆனால் வந்து என்னென்னா, ஒரு இன்செக்யூர்டு குணத்தோடையே வந்து அவர் படம் பண்ணியிருக்கார். வந்து இந்த கேரக்டர் நமக்கு சரியாக வருமா, நமக்கு பொருந்துமா அப்படின்ற ஒரு சின்ன பயத்தோடையே அவர் வந்து ப்ளே பண்ணியிருக்கார். அதை தாண்டி அவர்கிட்ட இருந்த நடிப்பை வந்து மாரி செல்வராஜ் வாங்கியிருக்கார். ஏறக்குறைய வடிவேலு வந்து ஒரு பஃபே மாதிரி, அந்த பஃபேலேருந்து என்ன வேணுமோ அதை எடுத்து இது பண்ணியிருக்கார். ஆனாலும் வடிவேலு வந்து இன்னும் கூட வந்து ஒரு சிறப்பான இறங்கி நடிப்பில் சம்பவத்தை பண்ணியிருக்கலாம். அதை தாண்டி இதுதான் வந்து அவருக்குள்ளே ஒரு ஒரு சின்ன ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் முதல்ல ஒரு ஒரு இருபது நிமிடம் வடிவேலு நம்ம மனசுக்குள்ளே அந்த கேரக்டர் வர்றதுக்கு மறுத்தாலும் வந்து கடைசியில் வந்து கடைசி காட்சியில் வந்து அது என்னன்னு சொன்னால் சஸ்பென்ஸ் உடஞ்சி போயிடும். மாமன்னனாகவே வந்து நிறுத்தி அங்கே வந்து ஒரு பெரிய ஆடியன்ஸ் கிட்ட கைத்தட்டலை பெறுறார் வந்து வடிவேலு.
வடிவேலு அவர்களுடைய அனுபவத்திற்கு இன்னுமே அதிகமாக நடிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க சார்.
இல்லை, ம்
அதே மாதிரி ஃபகத் ஃபாசில் வந்து இந்த திரைப்படத்தில் பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. பேசும் அவர் கண்டிப்பாக இந்த படத்தில் ஃபகத் ஃபாசில் ரோல் பேசும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலுமே அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கா சார் அவர்?
உண்மையாக இந்த படத்துடைய சென்டர் தூணை பில்லரே அவர் தான். நான் கூட என்ன நினச்சேன், சரி நம்ம நான் maamannan, வடிவேலு, அப்புறம் உதயநிதி இவங்கெல்லாம் இது பண்ணணும். ஆனால் மனுஷன் வந்து கண்ணுலேயே வந்து நடித்து கலக்கி எடுத்துட்டாப்புல. அதுக்கு வந்து நமக்கு வந்து விக்ரம் படமே ஒரு சாட்சி. இந்த படத்தில் வந்து இந்த கேரக்டர் அடுத்து என்ன பண்ண போகுதுன்னு ஆடியன்ஸ் யூகிக்கவே முடியாத அளவுக்கு தன்னுடைய நடிப்பில் அசால்ட்டாக பண்ணிட்டு போகிறாப்புல. குறிப்பாக வந்து ஒரு தான் சார்ந்த சமூகத்தினர் வந்து இருப்பாங்க, அவங்க காலில் விழணும், இவர் மன்னிப்பு கேட்கணுன்ட்டு ஒரு ஒரு காட்சி ஒன்று வரும். அப்போ அவர் என்ன கொஞ்ச நேரம் இருங்க நான் அந்த போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ளே போவார். போய் அப்படியே மெதுவாக, ஏன்னா இவன் கொஞ்சம் பயங்கர வீம்பு பிடிச்ச ஆள், தான் தான் பெரிய ஆள், தனக்கு கீழே இருக்கிறவங்களாம் எல்லாரும் இதுவான ஆளுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து அவங்க சார்ந்த ஒரு இதுலேயே வந்து காலில் விழ சொல்கிறாங்க. அதையே ஏற்றுக்க முடியாத அளவுக்கு பார்த்திங்கன்னா அப்படி போய் உள்ள ரூமில் போய் தான் ஒய்ஃப் இருப்பாங்க, சும்மா அப்படியே ஒரு ஹக் பண்ணிவிட்டு ஒரு ஆஸ்வாசப்படுத்தின்னு வந்து காலில் விழுவாப்புல. விழுந்தவொடனே அந்த கண்ணுக்கு வரைக்கும் ஒரு ஷார்ட் ஒன்று வச்சுருப்பாப்புல. மாரி செல்வராஜ் பிரமாதமாக இருக்கும் வந்து.
ஒரு தேர்ந்த நடிகர். குறிப்பாக வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் முதல் படம் நடிக்கும்போது பகத் பாசில் வந்து கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஃபஸ்ட்டு படம் மலையாளத்தில் வந்து இந்த தண்டி மீசை, இவ்வளோ பெரிய உடம்பு வச்சு மலையாள இண்டஸ்ட்ரியே வந்து பத்திரிகைலாம் விமர்சனங்கள்லாம் வந்து உனக்கு இன் பாசிலோட பையனா நீ அப்படின்ற அளவுக்குலாம் உங்கள் அப்பா படத்தில் நீ பார்த்தது இல்லையான்லாம் கேட்டு மனம் நொந்து ஆறு வருஷம் நியூயார்க் ஃபிலிம் சிட்டியில் போயிட்டு சினிமாவுடைய தியரி அப்புறம் ஆக்டிங் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இன்றைக்கி வந்து இந்தியாவில் உள்ள மிகச்சிறந்த நடிகர்கள் அவ்வளோ ஒருத்தர் வந்து ஒரு நாணயப்பட்டேகர் ரகுவரனை பார்க்குற மாதிரி இருந்தது. குறிப்பாக வந்து சொல்லியே தீரணும் வந்து.
ஃபகத் ஃபாசிலுடைய ரோல் சொன்னீங்க சார். அதே மாதிரி மாரி செல்வராஜுடைய படத்தில் மியூசிக்குமே சரியாக பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அதை சரியாக பயன்படுத்தியிருப்பார். ஏன்னா இசை பேசும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த திரைப்படத்தில் இசை எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதுவும் ஏஆர் ரஹ்மானுடைய இசை எந்த அளவுக்கு படத்திற்கு வலு சேர்க்குது சார்?
கரெக்டாக சொன்னீங்க நீங்கள் வந்து. மாரி செல்வராஜ் எப்படி வந்து ஒரு தேர்ந்த நடிகர்களை தேர்ந்த கேரக்டர்களை வந்து பொருத்தினாரோ அதே மாதிரி இசைக்கு வந்து அவருடைய தேர்வு வந்து ரகுமான் மிக சரியாக இருக்குது. படத்தோட ரெண்டாவது நாயகன் ரகுமானை சொல்லலாம் தாராளமாக வந்து எந்த இடத்துல மியூசிக் வரணும், எந்த இடத்துல மியூட் வரணும், எந்த இடத்துல பிஜிஎம் வரணும்னு மிக அருமையாக வந்து இசையமைச்சிருக்காரு ஏஆர் ரகுமான். குறிப்பாக வந்து பாடல்கள், அதை தாண்டி வந்து ரீ ரெக்கார்டிங், ஏஆர் ரகுமானுடைய பங்களிப்பு ஒரு செகண்ட் ஹாஃப்லாம் படம் அப்படி கொஞ்சம் தொய்வாக வரும்போது ரகுமான் தான் வந்து தூத்தி தூக்கி நிறுத்துறாரு அந்த படத்தை வந்து. உண்மையிலே இசை புயல் இசை புயல் தான்.
அப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஸ்கோர் பண்ணிட்டார் இந்த திரைப்படத்தில்.
நிச்சயமா நிச்சயமா.
உதயநிதி அவர்கள் இந்த படத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன், நான் முழு நேர அரசியலுக்கு போகிறேன்னு சொன்னார் சார். அப்போ அவர் கடந்த திரைப்படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த திரைப்படத்தில் உதயநிதி எந்த அளவுக்கு வேறுபட்ட விதமாக நடிச்சிருக்காரு? ஒரு திருப்திகரமாக அவருக்கு அமைஞ்சிருக்குமா?
இல்லை, அவரே வந்து பொதுவாக வந்து இதுக்கு முன்னாடி இருந்த படங்களில் கூட தான் தான் பெரிய அளவில் நடிச்சிட்டேன் அப்படின்னு மாதிரி எந்த மாதிரியான கர்வமான ஒரு எந்த வித இதுவும் அவர் வந்து பேட்டியும் கொடுத்ததில்ல, பேசுனதும் கிடையாது. இந்த படத்தில் கூட வந்து இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி கூட பத்திரிகையாளர் சந்திப்பில், சார் நீங்கள் வந்து வடிவேல் சார் கேரக்டரை பாருங்கள், குறிப்பாக வந்து பகத் பாசிலுடைய கேரக்டரை பற்றி நீங்கள் அந்த படம் பாருங்கன்னாரு. அது கூட ஒரு சம்பவம் சொன்னார். நான்லாம் அவர் கூட நடிக்கிறதுக்கு ஒரு கட்டத்தில் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு தடவை ஒரு காட்சி வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுத்துட்டாங்க. எடுத்ததை வந்து அப்படியே உட்காந்து பகத் பாசில் மானிட்டர் அப்படியே பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துருந்தாரு. சார் இது அந்த அந்த மலையாள படத்தில் பண்ணிட்டேன், நாளைக்கு வேறு மாதிரி ட்ரை பண்ணுமான்னு எனக்கு பக்குன்னு ஆகிடுச்சு, மறுபடியும் நான் முதல்லேருந்து நடிக்கணுமா அப்படின்ற அளவுக்கு வந்து அப்படி வந்து சொன்ன உதயநிதி இந்த படத்தில் வந்து சூப்பராக வேலை வாங்கியிருக்கார் உதயநிதி கிட்டேருந்து மாரி செல்வராஜ்.
அவருக்கு இது கடைசி படமாக ஒரு திருப்திகரமான படமாக அமைஞ்சிருக்குமா சார்?
ஆமாம் ஆமாம், கடைசி படம்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நடிக்க வரலாம்.
வாய்ப்பு இருக்குது.
அதையே சொன்னார் வந்து மறுபடியும் நடிக்க வந்தாலும் மாரி செல்வராஜ் படத்தில் தான் நடிக்க வரும்னு. அப்போது ஒரு இயக்குனருக்கும் அந்த ஹீரோவுக்குமான புரிதல் வந்து நல்லா இருக்குது இந்த படத்தில்.
Okay sir. மாரி செல்வராஜ் வந்து அவருடைய அவர் பேசுகிற அரசியல் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா சார்? திரைப்படத்தில் அவர் என்ன மாதிரியான அரசியலை பேச போகிறார் அப்படிங்கிறது. அது இல்லாமல் அந்த படத்துடைய அதை மீன் பண்ண மாதிரி படத்தில் ஒரு வசனம் இருந்தது. அந்த வடிவேல் அவர்கள் அந்த ட்ரைலரில் கூட வந்துச்சு சார், நான் பாடிக்கொண்டு இருக்க பாடல் ஒரே பாடலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்லாம் வச்சுருந்தாங்க. இவர் இந்த படத்தில் எந்த மாதிரியான அரசியலை பேசியிருக்கார் மாரி செல்வராஜ்?
இல்லை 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 இது வந்து ஒ- ஒடுக்கப்பட்ட ஒரு மக்களுடைய அரசியல் தான்.
அவருடைய யூஸ்வலான ஒரு அரசியல் தானா?
அதில் வந்து அரசியலை கலந்து பேசியிருக்கார் வந்து.
நாங்கள் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்கணுமா, நாங்கள் வந்து சபையில் ஏறி உட்காரக்கூடாதா, அப்படி உட்காந்தான் அதான் maamannan, அப்படி உட்கார வைக்கிறது தான் கடைசியில் கிளைமேக்ஸில் ஒரு காட்சி. அது சொன்னால் இதுவாகிடும். அது ஒருத்தருடைய ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை கதை கூட அது அப்படி வந்து முடிக்கிறாங்க. இதை தாண்டி வசனங்கள்னு சொல்லும்போது நிறைய இடங்களில் முதல் ஹாஃபில் வந்து கைத்தட்டல பெறுறாரு. குறிப்பாக ஒரு வசனம் வந்து உதயநிதி பேசுவார். ஒருத்தன் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் வந்து அந்த அடி முறை வந்து கற்று தருவார். ஒருத்தன் வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான், அவனை நிறுத்தி அடி வாங்கன்ற சொல்லுவார். வந்து அடி வாங்கினவங்கிட்ட சொல்லுவார், ஒருத்தன் அடிச்சுக்கினே இருக்கிறான் அப்படின்றதுக்காக நீ அடி தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தா அது கோழைத்தனம். ஒருத்தன் அடி வாங்குறான் அப்படின்றதுக்காக நீ வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தேன்னா நீ அயோக்கியத்தனம் அப்படின்ற மாதிரி பல வசனங்கள் இதில் இருக்குது. அதில் சொல்லலாம். குறிப்பாக வந்து நாம் கூட நம்ம வீடியோவில் பேசினோம் பன்றி.
ஆமாம் சார், அந்த ட்ரெய்லர் வரும்போது இந்த பன்றி எதற்காக அப்படின்னு நம்ம கேள்வி புரியாமல் இருந்துச்சு.
ஆமாம், பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட வந்து ஒரு பன்னிக்குட்டி வச்சுருக்கீங்களே எதுக்குன்னு உதயநிதி கேட்டப்ப ஒன்றும் இல்லை, ஒரு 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 பத்து பதினஞ்சு பன்னிங்க இருக்குது அப்படின்னாப்புல. உண்மையிலே பார்த்தா அவ்வளோ பெரிய பன்னி கூட்டம் இருக்குது. உதயநிதிக்கும் பன்றிக்குமான ஒரு என்ன ஒரு கனெக்டிவிட்டி. அவருடைய கையிலேயே வந்து ஒரு பன்னியை வந்து பச்சை குத்திருப்பார். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி சிலையை வச்சுருப்பார். இவரே வந்து ஓவியமாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிக்கு வந்து ரெக்க முளைக்கிற மாதிரி ஒரு டிராயிங் பண்ணுவார். ஒரு ஓவியர் மாதிரி காட்டுவாங்க. அதில் அதுக்கு ஒரு சம்பவத்தையும் ஒரு காரணத்தையும் சொல்கிறாங்க. அதையும் சொல்லிட்டோம்னா ஒரு சின்ன சஸ்பென்ஸ் அதுலேருந்து போயிடும், ஆடியன்ஸ் பார்க்குறதுக்கு இதுவாக இருக்கும். அது ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்குது. பன்னிக்கும் இவருக்குமான என்ன ஒரு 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 பாசம். ஏன்னா பன்னின்றது வந்து ஒரு அருவருக்கத்தக்கக்கூடிய ஒரு இது, அதை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு இருக்குது, அதை வந்து கொஞ்சிறது. அது ஏன் வந்து இந்த கதாநாயகிக்கு இந்த கேரக்டருக்கு அந்த பன்னி மேலே என்ன ஒரு காரணம் அப்படின்ற ஒரு சம்பவத்துக்கு ஒரு நிஜ சம்பவத்தை கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து மாரி செல்வராஜ் ரொம்ப உருக்கமாக இருந்தது. எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, இந்த ஃபஸ்ட் ஹாஃபை இந்த மாதிரி கொண்டு போன ஒருத்தர் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எண்பதுகளில் டாக்டர் ராஜசேகர் விஜயசாந்தி படங்கள் வருங்கள, தெலுங்கு டப்பிங் படங்கள், அரசியல் வசம் வசத்து ஓட்டு என்றது ஒரு பக்கம், அப்புறம் பரபரப்பாக இதுவாகிடுது, ராசிபுரம் தொகுதியில் இவர் முன்னணியில் இருக்கிறார், அப்புறம் காந்திபுரம் தொகுதியில் இவர் பின்னடைவில் இருக்கிறான்ட்டு இது ஆஸ் யூஷுவல் ஒரு படமாக போய் அது ஏதோ உதயநிதிக்காக இல்லை ஹீரோவுக்காக அவர் காம்ப்ரமைஸ் ஆன மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி பரியேறும் பெருமாளில் சொன்ன ஒரு விஷயம், கர்ணனில் சொன்ன ஒரு சம்பவம், அது மாதிரி இதில் கொஞ்சம் அழுத்தமாக ஒரு விஷயத்தை சொல்லாமல் போயிட்டார் மாரி செல்வராஜ்ன்றது தோணுது நமக்கு.
ஓகே சார், இந்த திரைப்படம் உதயநிதி அவர்களுடைய அரசியல் வாழ்வில் ஒரு தாக்கத்தையோ அல்லது அற்று ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா அவருக்கு அமைஞ்சிருக்கா?
இல்லை, உண்மைதான். அது ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, இது மாதிரி வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய வாழ்வியலே பேசக்கூடிய இந்த படத்தில் உதயநிதி நடிச்சிருக்கிறார். இந்த படம் வெளிவந்த பிறகு அவருக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய எதிர்ப்பு இருக்கும், இல்லை வாக்குகள் கிடைக்காமல் போகுன்ற மாதிரியான சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த படம் பார்த்த பிறகு பேலன்ஸாக நடிச்சிருக்காப்புல அவர். அப்படி ஒன்றும் ஒரு ஹீரோ மேலே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை அவர் வந்து ரொம்ப மற்ற சமூகத்தினரை எதிர்த்து பேசுகிற மாதிரி டைலாக்கோ அல்லது காட்சிகளோ எதுவும் கிடையாது. அது வந்து இயக்குனர் தான். பொதுவாக மாரி செல்வராஜ் படங்களில் வந்து ஒரு ஜாதியத்துக்கு எதிரான டேரிங்கான ஒரு விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு இருக்காது. வந்து பார்த்ததில் வந்து எனக்கு அது மாதிரி தெரியல. இந்த படத்தில் இன்னும் கூட வந்து அதை வந்து குறைச்சே வந்து அந்த படம் பண்ணியிருக்காரு.
ஓகே சார், கீர்த்தி சுரேஷ் ஒரு கம்யூனிஸ்ட் பெண்ணாக வந்திருக்கேன் அப்படின்னால சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு கீர்த்தி சுரேஷ் அதில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க சார்?
அது நான் கூட பார்த்தேன், கம்யூனிஸ்டாக பின்னா வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஒரு துண்டு அறிக்கை கூட தூக்கி அவங்க ரோட்டில் போடல. ஆனாலும் வந்து அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை கீர்த்தி சுரேஷ் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜுடைய ரெண்டு படங்கள்லையும் கதாநாயகிகளுக்கு ஒரு கதாநாயகிகள் ஈக்குவலான ஒரு கதாநாயகிகளுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கும். நீங்கள் பரிவரும் பெருமாள் ஆகட்டும், கர்ணன் ஆகட்டும், இந்த படத்தில் வந்து கீர்த்தி சுரேஷை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் கூட கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்து நடிக்க வச்சிருக்கலாம். ஏன்னா மகாநடின்னு ஒரு படத்தில் நடித்து தெறிக்க விட்டவங்க, அது ஒன்றே சாட்சி. ஆனாலும் வந்து கொடுத்த கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து எல்லா கேரக்டரும், லால் வராரு முதலமைச்சராக, கொஞ்ச நேரம் வந்தாலும் வந்து மனசில் இடம் பிடிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து வடிவேலு வடிவேல் அவருக்கே உரிய அந்த இதில் வந்து குறிப்பாக உதயநிதி ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. அதை சார்ந்த துணை நடிகர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் கூட அவங்களுக்கான கொடுத்த கேரக்டர் வந்து மிக கச்சிதமாக பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், நம்ம உதயநிதி பற்றி கேட்டேன், ஏஆர் ரஹ்மான் பற்றி கேட்டேன், ஃபகத் ஃபாசில், இப்படி நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்த மக்கள் இவெல்லாம் எதிர்பார்த்து போனாங்க, இவ்வளோ ரிசல்ட்டு எதிர்பார்க்காம இவர் தான் வந்து இடையில வந்து ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த இடம் ரொம்பவே அருமையாக இருந்தது. ஏன்னா அந்த இன்டர்வல் பிளாக் வந்து சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு இந்த திரை விமர்சனங்கள்லாம் பார்த்தோம். இன்டர்வல் பிளாக்ல அப்படி என்ன தான் இருக்குது, அல்லது நாங்கள் எதிர்பார்க்காத ஒருத்தர் ஸ்கோர் பண்ணிட்டாருன்னா அது யார் அது?
இல்லை, எதிர்பார்க்காத எல்லாருமே வந்து அப்படி வாரம் இடையில வந்து பண்ணல. அந்த குறிப்பாக அந்த இன்ட்ரோல் பிளாக் வந்து சொல்லியே ஆகணும். வந்து ஒரு படத்துக்கு வந்து இன்ட்ரோல் பிளாக் தான் வந்து அடுத்த ஒரு பாதியை வந்து நகர்த்தி மறுத்து அதுதான் வந்து. ஏன்னா கேன்டீனுக்கோ அல்லது வந்து ரெஸ்ட் ரூமுக்கோ போனவன் உடனடியே படம் ஆரம்பிச்சிட்டு போகிறாங்கன்னு வரது வந்து அந்த இன்ட்ரோல் பிளாக் சஸ்பென்ஸோடு தான். அது வந்து தன்னுடைய அப்பாவை வந்து உட்கார வைக்காமல் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பத்து வருஷம் எம்எல்ஏ இருக்கிற ஒருத்தர் வந்து உட்கார வைக்காமலே நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு மகன் வந்து கேட்பான், தட்டி கேட்பான், உட்காருபான்னுவான். அந்த உட்கார்ற இடத்துல ஒரு பிரச்சனை வெடிக்கும், அதில் தான் இன்ட்ரோல் பிளாக் வந்து நிற்கும். அங்கே ஆடியன்ஸ் கை தட்டுவாங்க. இதுதான் இன்ட்ரோல் பிளாக்கான ஒரு பஞ்சாக நிற்குது வந்து.
ஓகே சார், திரைப்படம் குறித்து அப்படி சஸ்பென்ஸை முழுசாக உடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படியே வச்சு வச்சு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. maamannan திரைப்படம் எந்த அளவுக்கு ஒரு வெற்றி படமாக அமைய போகுது அப்படிங்கிறத வரும் நாட்கள் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
வணக்கம்.